இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்னை ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய் ஒரு ஆட்டம்.
என்ன?
Back super.
உயிருக்குள் உருட்டி விட்டாய்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என்
சாண்டி, ஏன்டா உனக்கு இந்த ஆண்டி கோலம்? ஆண்டவன் கிட்ட போட்டாலும் அக்யூஸ்ட் ஃபேஸ் தான் அப்படியே காட்டி கொடுக்குதேடா.
தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன்.
நண்பர்களே, இயற்கை மருத்துவம் கொண்ட நம்ம புத்து பாம்பு கரையான் இருந்து தான் எடுத்து நாம வந்து அந்த புத்துல கரையாங்க
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அந்த இதுல இருந்து தான் எடுத்து நம்ம ஃபுல்லா பூசி இருக்கிறோம். நமது இயற்கை முறையில வந்து அனைத்து நோய்களையுமே வந்து
பொய் பொய் பொய்.
நாம வந்து நான் இப்ப பூசிருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்களும் பூசுனீங்களா எந்த சக்கரை வியாதி, தோல் நோய், எந்த நோய்களா
துட்டு என்னைக்கு வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், ஆனா தரமான பிள்ளைங்க நம்ம சைடு வேணும், அதுதான் கெத்து.
அவன் அலும்பு தாங்க முடியலடா.
சும்மா இருந்தா மனசு எப்படிலாம் யோசிக்குது பார்.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத.
நானும் எவ்வளோ பேர் கூட டிராவல் பண்ணிட்டேன்டா, ஆனா உன்ன மாதிரி கேவலமான ஒருத்தனை பார்த்ததே இல்லடா.
பட்டு எழும் குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன்.
தெரியாம பண்ண தப்புக்கு தான்டா மன்னிப்பு, தெரிஞ்சே பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாதுடா. பொத்தால பொட்ட பொறுக்கி.
குரங்கு கொட்டாய் விட்டா மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ எல்லாம் ரவுடியாடா?
என்ன ஒளிப்பால ரெண்டு கலெக்ஷன் வாசல்ல தான்டா உட்காந்துருக்கேன். நீனா நானான்னு முடிவு பண்ணலாம்டா. பொம்மால ஒத்த கொத்த வாடா.
மக்களே, எங்களுக்கு பாருங்க, எனக்கு பின்னாடி வண்டி வருது, எனக்கு பின்னாடி வண்டி வருது, ஏன் வருது, எதுக்கு வருது?
உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன், இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது.
எனது ரோடு, எனது ரோடு, அதான் வருது, அதுதான் பாருங்க.
ஆமா, நீங்கள் தமிழனா? நான் கூட இந்திக்காரன்னு நினைச்சு ரொம்ப அஃப்ரேரா.
மணக்கட்டி வண்டி மீது நாம் மெனக்கெட்டு ஏறும்போது கட கடவென்று தட தடவென்று.
நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா.
டேய், அலாவுதீன் விளக்கு தேய்ச்சா வர பூதம் மாதிரி வந்து நிக்கிறியே, யாரா நீ?
பேபி, இப்ப எங்க இருக்கும் பாத்தியா? ஹைவேல இருக்கேன். பக்கத்துல என்ன இருக்கு? கண்டெய்னர் இருக்குடா. நான் கண்டெய்னர் தனியா போக போறேன்.
கொலை பண்ணிடுவேன் உன்னைய.
நீ சொல்லி தூங்குவோம், விளையாடுவோம், சரியா? அந்த கண்டெய்னர் டிரைவர் வரதுக்குள்ள உள்ள போயிட்டு வந்துரும். வரையா?
பழைய போலீஸ் ஸ்டேஷனுடைய ரெக்கார்டை எடுத்து பாரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
சென்னை ஆதிடா, ஆதிகேசவன்னா பயம், சென்னைனா நாங்க தான்.
யார பார்த்தாலும் அட நீதான் தெரிகிறியே, கண்ணு ரெண்டும் கெட்டு போச்சோ.
திரும்பி ஆனதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா சந்தோஷமா திருப்தியா போயிடுவேன்.
ஊரு கண்ணெல்லாம் உன் மேல பட்டிருக்கோ, முச்சந்தியில் மண்ணெடுத்து.
தண்ணி கொஞ்சம் ஏறி இருக்கு கம்மா கரையில, தண்ணி கொஞ்சம்
சொல்லி தொலை.
முருகனை வேண்டிக்கிட்டு நம்மளோட அடுத்த அட்டாக்கு அவன் குளிக்கிற தண்ணியில கரண்ட பாய்ச்சிட்டான். கரண்ட
இருக்கு கம்மா கரையில, காலதோடு சேலைய நானு தூக்கி. கல்யாணம் எந்த ஊரு கூறு?
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ?
ஓ மேல தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அத்தி பூத்த மாயம் போல மாமா பேச்சு.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
ஆசை தோசை அப்பளம் வடை ஆசைப்பட்டத.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
செய் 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 101 மொய் போதாது டோய் சொத்தை எழுதி வை.
அடியே அருந்ததி, ஓ ரத்தத்தை குடிப்ப.
நீ அந்த சமாதியில இருந்து வெளியே
யார் அது? ராட்சசன் படத்துல வர வில்ல மாதிரி.
ராட்சசன் படம் வில்லனா? எங்கடா
நிக்கிறான் மச்சான், தயவு செஞ்சு அங்கிருந்து ஓடுறான்.
வர முடியாதுடா.
வருவேண்டி.
முடியாது.
வருவேண்டி.
விட மாட்டேன்.
உயிரை எடுப்பேண்டி.
நடக்காதுடா. விட மாட்டேன்.
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவைப்பா.
அப்படியே ஒண்ணு பாத்துட்டு போலாம்.
டேய், யார்ரா அவன்? நாய் சுச்சா போற மாதிரி காலை தூக்கி நிக்கிறான்.
போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலும்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
நிமிர்ந்திடுமே கண்ணத்தான் பார்த்தால போதும் கடவுளுக்கும் ஆசை வரும்.
என்ன அழகு!
அழகு கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ.